ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நாம் போன வீடியோவிலே மனதை பற்றி விளக்கியிருந்தோம். அதை தெளிவாகவும் சொல்லியிருக்கிறோம், அதற்கு முன்பும் சொல்லியிருக்கிறோம். சரி, இப்போது தியானத்தை பற்றி விளக்குவோம். தியானத்தை விளக்குவோம் என்று சொன்னோம். அதை நாம் இப்போது எடுத்துக்கொள்வோம். தியானம் என்பது என்ன? தியானம் என்பது எல்லோராலையும் கடைபிடிக்கப்பட்டு இருக்கிறது. எல்லோராலும் என்று சொல்ல முடியாது. சில மதங்கள் அதை நிராகரிக்கிறது. அதனுள் நாம் இப்போது போக முடியாது, போக வேண்டாம். சரி, தியானம் என்பது என்ன? தியானம் செய்தால் தான் நம்ம அந்த முதலாவது மனதில் இருக்கின்ற அந்த மாச்சரியங்கள், அந்த எண்ணங்கள் இவைகளெல்லாம் நீக்க முடியும். எண்ணங்களெல்லாம் நீக்கிவிட்ட பிறகு நாம் ஆட்டோமேட்டிக்காக தன்னாலேயே உந்தி தள்ளப்படுகிறோம். எண்ணங்களே இல்லாத நிலையில் நாம் இரண்டாவது மனதிலே பிரவேசிக்கிறோம். அப்போது ஒரு அதிசயம் நம் உள்ளே நிகழ்கிறது. அதாவது திடீரென்று உள்ளே ஏதோ ஒன்று வெடித்து உங்களை ஆட்கொள்கிறது. அதுதான் ஞானஸ்தானம், ஞான விழிப்பு, அதுதான் விடுதலை, மோட்சம். ஆம், அந்த எண்ணங்கள் நீங்கிய பிறகுதான் வரும். அதற்காக என்ன தியானம் செய்ய வேண்டும்? இந்த எண்ணங்களை நீக்குவது எப்படி? தியானம் என்பது ஓய்வாக இருப்பது. அதாவது மனதாலும் உடலாலும் ஒன்றுமே செய்யாமல் ஓய்வாக இருப்பது. அந்த நிலை ஏற்படுமா என்றால் ஏற்படாது. நாம் அந்த எண்ணங்களை நீக்க வேண்டும். நமக்கு தெரிய வேண்டியது என்னவென்றால், எண்ணங்களை எப்படி நீக்குவது? மனதை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் தான் கட்டுப்படுத்தி இருக்கிறாங்க. இப்போ முடியாது, 100க்கு 100 முடியாது. மனதை கட்டுப்படுத்தவே முடியாது. அந்த காலத்தில் முடிஞ்சது. காரணம், அதனுடைய கட்டமைப்புகள், அப்போது இருக்கின்ற சூழ்நிலைகள், இவையெல்லாம் வேறானவை. இவ்வளவு சம்ஸ்காரங்கள், இவ்வளவு விஷய ஞானங்கள் நம்முடைய மனதிலே படியவில்லை. ஆனால் இப்போது ஏராளமாக இருக்கிறது. ஆகினால் அதை கட்டுப்படுத்த முடியாது. ஒன்றிலிருந்து இன்னொன்று தாவிக்கொண்டே இருக்கும். இதை நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் மனதை கட்டுப்படுத்தக்கூடாது. ஆனால் மனதிலே எழுகின்ற அந்த எண்ணத்தை நாம் நீக்கிவிட முடியும். நீக்க முடியாது, அதை நாம் கட்டுக்குள் கொண்டு வந்த முடியும். அதாவது அதை செயல் செய்ய விடாமல் நாம் நம்முடைய கட்டுப்பாட்டில் வைக்க முடியும். அப்படி வைத்து நாம் சிறிது நேரம் இருந்தால் நாம் தன்னாலேயே இரண்டாவது மனதிற்கு தள்ளப்படுகிறோம். முதலாவது மனதான் எண்ணங்கள். எண்ண ஓட்டத்தை இப்போ எப்படி, அதுக்கு என்ன வழிமுறை என்ன? எண்ணங்கள் வந்துனே இருக்குது. எப்படி போ, என்ன செய்யறது, எல்லாம் கேள்வி இயற்கை தான். எண்ணங்கள் ஒன்றும் செய்யாது. நீங்கள் அவைகளை ஒன்றுமே செய்யாமல் ஓய்வாக அவை நீங்கள் உள்ளோர நோக்குங்கள், அதாவது பாருங்கள், உள்ளுக்குள்ளே கவனித்து கொண்டு இருங்கள். வரட்டும், வந்தது போல் செல்லட்டும், அதற்கு உங்களுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்று, ஒட்டும் உறவு இல்லை என்ற எண்ணத்தை கொண்டு நீங்கள் அவைகளை பாருங்கள். எண்ணங்கள் வரும், போகும். அது அங்கேயே நிற்கணும்னு கிடையாது, போய்க்கினே இருக்கும் அது மாட்டு. அதை நீங்கள் அந்த எண்ணத்தையே பார்த்துக்கினே இருந்தால் ஒரு நாள், 2 நாள், ஒரு மாதம் கூட ஆகலாம், 2 மாதம் கூட ஆகலாம், 3 மாதம் கூட ஆகலாம், ஆகட்டும். பல பிரிவுகளாக நம்ம எண்ணத்தோடு தான் வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ மட்டும் இல்லை, லட்சக்கணக்கான பிரிவுகளாக நாம் இங்கே வந்திருக்கிறோம். இதுதான் உண்மை. அந்த எண்ணத்தை அப்படி நீக்கிறதுன்னு அவ்வளோ சுலபம் இல்லை. ஆனால் சுலபமானது தான் நம்முடைய முயற்சி, நம்முடைய அந்த எண்ணத்துடைய வலிமை கொண்டு நாம் எண்ணத்தை நீக்க வேண்டும். நீக்கம்னா இங்கிருந்து நீக்கிட முடியாது. எண்ணம் இருக்கும், நம்ம பாதிக்க விடாமல் அதை நாம் அடக்கிவிட முடியும். அதற்கு வலிமை குன்றிவிடும். எண்ணங்களை நீங்கள் பார்க்கும்போது அந்த எண்ணத்தினுடைய வலிமை குறைந்து குறைந்து கொஞ்சம் கொஞ்சமாக, ஒரு நாள், 2 நாள், 5 நாள், 10 நாள், கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணங்கள் அதனுடைய செயல்பாடுகள் குறுகிக்கொண்டே வரும். ஒரு எண்ணத்திற்கும் அடுத்த எண்ணத்திற்கும் இடைவெளி அதிகமாகிக் கொண்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் எண்ணங்களே இல்லாத ஒரு நிலை ஏற்படும். அந்த நிலைதான் வேண்டப்படுவது. அதுதான் தியானத்தினுடைய இறுதி எல்லை, தியானத்தினுடைய முழு பலன். அதன் பிறகு நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்லை. அந்த பிரபஞ்ச உயிரியக்க சக்தி, அதாவது கடவுள் சக்தி அப்புறம் பார்த்து கொள்கிறது. திடீரென்று உங்கள் உள்ளே ஒன்று வெடித்து உங்களை ஆட்கொள்கிறது. அதுதான் ஞான விழிப்பு, ஞானஸ்தானம் என்பது அதுதான். அந்த சக்தி வந்து பூரா பரவுது. அப்போ வந்து அந்த சக்தி பரவுதுன்னா வெளியெல்லாம் தெரியுமாண்ணா? வெளியில் தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும். இப்போ தேனை உண்டாக்கா அதுக்கு ஏதாவது ஒரு விளக்கம் தர முடியுமா? தேனுடைய சுவை, அதாவது மலருடைய மனதை, மனம் வாசனையை நாம் முகரும்போது அது ஏதாவது செய்ய முடியுமா? அல்லது இன்னும் அது மாதிரி சொல்லிக்கினே போகலாம். மாலையில் மறைகின்ற அந்த சூரியனுடைய அந்த மறைவை, அந்த மஞ்சள் வெயிலை, பொன்னிறமான கதிரை நீங்கள் பார்க்கும்போது ஒரு பரவச உணர்வு ஏற்பட்டு, அப்போ எண்ணமெல்லாம் இல்லாத அதெல்லாம் செய்ய முடியுமா? விளக்க முடியுமா? விளக்க முடியாது. அந்த மாதிரி இதுவும் நீங்கள் வந்து உங்களுக்குள்ள ஒரு அனுபவத்தை அடைகிறீர்கள். அதுதான் உண்மை. இதை அனுபவித்தா அதே உங்களுக்கு எல்லாரும் தலைமை தாங்கி உங்களை அழைத்து கொண்டு போகும். இதுவரையெல்லாம் நீங்கள் செய்யணும். அதன் பிறகு நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. தன்னாலேயே அது நடக்கும். இந்த பிரபஞ்சத்தில் இந்த பிரபஞ்சம் அனைத்தையும் இயக்கி கொண்டிருக்கின்ற அந்த பிரபஞ்ச உயிரியக்க சக்தி சுழன்று கொண்டிருக்கிறது. அந்த சுழற்சியை நாம் வார்த்தைகளால் விவரிக்க முடியாது, அனுபவிக்க வேண்டும். அதனால் எல்லாமே நடக்கும். அதன் பிறகு என்ன, அந்த கடவுள் சக்தி தன்னாலேயே வரும். கடவுளை பற்றி நமக்கு நல்லா விளங்கணும். அதன் பிறகு எல்லாம் நம்முடைய அந்த சமாதி நிலை, ரெண்டாவது நிலையில் சமாதியில் போகலாம். அது முடிந்த சமாதி அல்ல. நிர்விகல்ப சமாதி என்பதுதான் முடிந்த சமாதி. நிர்விகல்ப சமாதி என்பது அந்த மூன்றாவது மனதை போய் அடையும் போது தான். அது நம்ம அது போகிறோமோ இல்லையோ அதை பற்றி நமக்கு இப்போ வேணாம், பேச்சு வேணாம். ரெண்டாவது மனமே எல்லாமே விளக்கிறது, எல்லாம் விளக்கிறது, எல்லா விளக்கங்களும் அங்கேயே இருக்குது. இப்போது இதெல்லாம் நான் இப்படி விளக்கிறேன்னா யாருமே நீங்கள் கேர் பண்ணுறதில்ல. காரணம் என்னன்னாக்கா, சாமியார் என்பவன் தாடி மீசை வைத்து கொண்டிருக்க வேண்டும், காய் உடை அணிந்திருக்க வேண்டும், ஜிராமுடி தரித்திருக்க வேண்டும், அவன் தனியாக வசிக்க வேண்டும் என்று தான் நினைக்கிறீர்கள். மனித பிறவி எத்தனை பேரும் மனிதம் மனிதனாக இருக்கின்ற அத்தனை பேர், எவனவன் உயிரோடு இருக்கின்றான் அத்தனை பேரும் அந்த உயிரியக்க சக்தி மூலமாக இயங்கிக் கொண்டு இருக்கிறான். அந்த காவி உடை அணிந்தவன், ஜடாமுடி விட்டு கொண்டிருப்பவன், மணிமாலை அணிந்து கொண்டிருப்பவனெல்லாம் நிச்சயமாக இந்த நிலையை அடைந்தான் என்று சொல்லவே முடியாது. அடையாதவன் தான் நிறையா விளக்கங்களை தர முடியும். கேள்விப்படி ரெடிமேட் ஆன்சர் தன்னாலே நீங்கள் கேட்குறீங்க, அவன் பதில் சொல்கிறான். அது ஞானியால் முடியாது. நான் உண்மையை உணர்ந்தவன் என்ற முறையிலே இதை நான் உங்களுக்கு விளக்குகிறேன். என்னிடத்திலே வருபவர்கள் சிறிது நேரத்தில் அவங்க மயங்கிறாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்கு. இப்போ அதெல்லாம் சுய விளம்பரம் தேவையில்லை. நாம் தியானத்தை அடையிறதுக்காக நாம் முயற்சி பண்ணுறோம். அடுத்தடுத்து எனக்கு ஆதரவு தருங்க. இதை வந்து சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்யுங்க. அடுத்ததாக நாம் இதை விளக்கலாம். இதோடு இந்த உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.